இன்றைய தினம் திருமூலருடைய பாடலிலே மூன்றாவது தந்திரத்திலே தியானம் என்கின்ற ஒரு பகுதியிலிருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறோம். மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நெருங்கி அனைத்து விளக்கும் திரியொக்க தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. விளக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, இங்கே விளக்கு கிடையாது. இங்கே எண்ணெய் விளக்கு தான் ஒன்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. திருமூலர் ஒரு அருமையான ஒரு பாடலை, மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி, மனம் பயன்படுது அப்படிங்கிறார் தியானத்திற்கு. அந்த மனதை சரியான வழியில திசை தான் திருப்பி விடணுமே தவிர மனமற்ற நிலைக்கு போகணும்னு அவசியம். மனதை வந்து மனம் இறக்க வேண்டும், மனதை கடக்க வேண்டும், மனதை ஒடுக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மனத்து விளக்குது மாயா விளக்கு. மாயாதான் இங்க வந்து அழியாத விளக்காக அதுவையும் ஆக்க முடியும் அப்படிங்கிறதான் திருமூலருடைய சிந்தனை. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி, மாண்பு அப்படிங்கிற ஒரு பொருள்ல இருந்து வரும். இல்லை மான் அப்படின்னு ரெண்டு சொல்லி போட்டோம்னா அறியாமையிலிருந்து விளக்கி அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சொல்லி போட்டா ஒரு பொருள், மூணு சொல்லி போட்டா மாண்பு, மாண்புபட ஏற்றி அப்படின்னா மிக சிறப்பானதாக்கி அதை ஏற்றி அப்படின்னு ஒரு பொருள். சில எதுல புத்தகங்களில இரண்டு சொல்லி நானா போட்டிருக்கு, சில இதுல மூன்று சொல்லி நானா போட்டிருக்கு. அதை எப்படி வேணாலும் நம்ம வைத்துக் கொள்ளலாம். அப்படின்னால மனத்து விளக்கினை, மனம் என்பது ஒரு விளக்கு அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். மனம் என்னும் ஓர் மடப்பையிலே அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார். அதுபோல விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேன்னு மாணிக்கவாசகர் விலங்கு மனம் அப்படின்னு சொல்லுவார். ஆனா இங்க திருமூலர் அதை பெருமைப்படுத்துகிறார் மனதை. மனத்து விளக்கு அப்படிங்கிறார். விளக்குன்னா பிரகாசத்தை தருவதுதான் விளக்கு. அந்த மனத்து விளக்கினை மாண்புபட ஏற்றி அதனுடைய தீங்கு அற்ற ஒரு தன்மையை உண்டாக்கி சினத்து விளக்கினை செல்ல, சினத்து விளக்கு அப்படிங்கிறாரு. இங்க சினத்தை நாம் தவிர்க்க வேண்டும். செல்ல நெருங்கி அனைத்து விளக்கும் திரியொக்க தூண்ட, மற்ற அனைத்து விளக்குகள்லாம் திரியொக்க தூண்ட மனத்து விளக்குது மாயா விளக்கு. எல்லா விளக்கும் திரியொக்க தூண்ட அப்படின்னா உங்களுக்கு தெரியும், திரியை தூண்டி விட்டோம்னா நல்ல பிரகாசமா எரியும். எல்லா விளக்கையும் திரியொக்க தூண்ட மனத்து விளக்குது மாயா விளக்கு. அப்புறம் வந்து மனம் என்ன ஆகுதுன்னா அழியாத ஒரு சிறந்த விளக்காக அது மாறுகிறது.
அப்படிங்கிறார். இப்ப இதுல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, மனதை பண்படுத்த வேண்டும், சினத்தை விலக்க வேண்டும். சினம் என்பது தவத்திற்கு மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. மனதில ஆசை அது ஒரு தடை, சினம் என்பது கோபம் என்பது ஒரு தடை. இந்த ரெண்டையும் நீங்க நீக்கிட்டீங்க அப்படின்னா மற்ற விளக்கு எரியுதே அது வீட்டினிலே, அதில் எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை, தெரியுதே போக வழியும் இல்லை, பாதை சிக்குது சிக்குது வாழை பெண்ணே அப்படின்னு சொல்லி வாழை கும்மியில சொல்லுவார். 6 வீட்டுல நமக்குள்ள விளக்கு எரியுது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்று சொல்லக்கூடிய 6 ஆதாரங்களில் இருந்து 6 விளக்காக அது எரிகிறது. எரியுதே 6 வீட்டினிலே, அதில் எண்ணெயும் இல்லை தண்ணீரும் இல்லை, தெரியுதே போக வழியும் இல்லை, பாதை சிக்குது சிக்குது வாழை பெண்ணே அப்படி. அப்படி அந்த நமக்குள்ள விளக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமாம் விளக்கினை உற்று உற்று பாரடா அப்படிம்பாரு இளைய சிவவாக்கியர். நெற்றி பற்றி உழலுகின்ற நீளமாம் விளக்கு அப்படிம்பார். நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திருச்சிற்றம்பலம் என்று தேர்ந்து கொண்டேனே. நெற்றிக்குள்ள திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு ஜோதி எந்த எரியுது அப்படிம்பார். அப்ப விளக்கு நமக்குள்ள இருக்கு. அதுல இந்த இரண்டை மட்டும் சரிப்படுத்திட்டீங்க அப்படின்னா, அந்த மனத்தை சரிப்படுத்த வேண்டும், சினத்தை நீக்க வேண்டும். இந்த ரெண்டையும் மனமும் சினமும் அந்த ஒழுங்காக அதை நாம் செப்பனிடும் பொழுது நமக்கு மனத்து விளக்குது மாயா விளக்கே, ஒரு சிறந்த விளக்காக அந்த மனமே நமக்கு பயன்படும். அப்ப மனது வந்து தியானத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அது எப்படி பயன்படுத்த வேண்டும்ங்கிறத இங்க சொல்றார். அதுதான் இந்த மூன்றாவது தந்திரத்திலே இந்த பாடலுடைய கருத்து. மனதை நீங்க சரியாக பயன்படுத்துங்களா, அதை எதிரியாக நினைத்து அது மனமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற தோரணையில நீங்க போகாம மனதை சரிப்படுத்தி அந்த சினத்தை விலக்கி அனைத்து விளக்கையும் திரியொக்க, அடுத்த விளக்கையும் நீங்க திரியொக்க தூண்ட அப்படின்னு இங்க அதான் முக்கியமான வார்த்தை. எல்லா விளக்கும் எரிகிறது, அதை மேலும் தூண்டி விடும் பொழுதுதான் அந்த யோக சக்தி தியானம் என்பது கைகூடுகிறது என்று திருமூலர் வந்து இந்த பாடல்ல வந்து இந்த திருவருள். அப்ப மனத்தை எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிறதான் கேள்வி. மனதை நாம வந்து அறிவினாலேயோ அதை நாம் வந்து ஒழுங்குபடுத்த முடியாது. திருவருள் நினைவு, இறைவனை நினைத்து கொண்டிருப்பதன் மூலமாக அந்த மனத்தினுடைய கசடுகள் நீங்கும். அப்படிதான் செய்ய முடியும் அப்படிங்கிறார். அதுதான் வந்து அந்த இறை நாட்டம், அந்த இறை சிந்தனை. அது மூலமாக தான் மனத்தை வந்து நாம் மாசு அற மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபுர அப்படிம்பார். மனத்துக்கண் மாசு இலன், அந்த மனத்துல இருக்கிற மாசு நீக்கிட்டோம்னா அனைத்து அரண், அதுதான் மிகச்சிறந்த அறம் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். அப்படிப்பட்ட அந்த மனதை செப்பனிடும் பொழுது நமக்குள்ளே இருக்கிற சினம் என்பது விலகுகிறது. சினம் விலகும் பொழுது நமக்குள்ளே இருக்கிற 6 ஆதாரங்களுடைய விளக்கை தூண்டும் பொழுது நமக்கு மனத்து விளக்குது. அதே மனம் நமக்கு மிகச்சிறந்த உபாயமாக நமக்கு நம்மை உயர்த்தி கொண்டு போகும். அப்ப மனதையும் நாம் சரியாக பயன்படுத்த முடியும், மனதையும் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதற்கு திருவருள் நினைவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை இந்த திருமூலர் இங்கே பதிவு செய்கிறார். இதன் பேரில் இருக்கிற உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம்.